என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதொரு வெற்றி செய்தியை கொண்டு வருவதற்காக இந்த தாய் உன் இல்லத்திற்கு அடியெடுத்து வைத்து விட்டேன். என்னை மறவாமல் வரவேற்க தயாராக இரு. எந்த ஒன்றை பெறப்போகிறோம் என்று நீ முதலில் முடிவெடுத்து விட்ட பிறகும் அதன் பிறகு ஏன் தங்க பிள்ளையே மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கான விஷயம் எதுவென்று தெரிந்துவிட்ட பிறகும் அது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகமெல்லாம் வேண்டாம். நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ நடை போட்டு கொண்டே வா. முன்னேறுவதற்கு பல தடைகள் வரலாம். அந்த தடைகளையெல்லாம் உடைத்தெறிந்து விட்டு வருவதுதானே வெற்றிக்கான வழியாக இருக்கும். அந்த விஷயம் நடப்பதற்கு முன்பதாகவே எப்படி நடக்குமோ என்று பல்வேறு கோணங்களில் உன் சிந்தனையை வளர்த்து கொண்டு இருக்காதே. அத்தனை வழியையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிப்பதற்கான மனதைரியத்தை நான் வளர்ப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அது என் கையிலிருந்து பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். உனக்கானவர் உன்னிடத்தில் வந்து நீ எடுத்து வைத்த காரியத்தில் வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் என்னிடம் வேண்டிக் கொண்டே இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையை உன் வாழ்க்கைக்கான தேடலை நான் தேட வைக்க மாட்டேனா? இதுவரையிலும் நீ கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாகும் தருணம் வந்து விட்டது. வருகின்ற சோதனையும் வேதனையும் தாண்டி உனக்கு நல்லதை மட்டுமே, நம்பிக்கை தரும் விஷயத்தை மட்டுமே செய்வதற்காக இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கும் போது யாருமே இல்லையே என்று நீ கண்கலங்கி கொண்டிருக்காதே, கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் அத்தனை வழிகளுக்கும் விடை கொடுக்கத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தர வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்ற கவலைகளை எல்லாம் தாண்டி உனக்கான பயணத்தில் சந்தோஷமாக நீ வழிகாட்டிக் கொண்டே இரு. என் தங்கமே, நீ நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பார்த்து பயந்தோ பதற்றப்பட்டு கொண்டே இருந்தால் பயமும் பதற்றமும் மட்டும்தான் மிச்சமாகி கொண்டு இருக்கும். வருகின்ற சோதனையும் வேதனையும் தாண்டி இனி என் பிள்ளைகளுக்கான நல்லதொரு தீர்வையும் பதிலையும் நான் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ இப்படித்தான் நடக்க வேண்டும், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறாய். எப்படி நடந்தாலும் எனக்கு துணையாக என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை உறுதியாக கரம் பற்றிக்கொள். வருவது வரட்டும். இனி வருகின்ற சோதனையும் வேதனையும் உனக்கு கிடையாது. உனக்கான வெற்றியை தருவதென்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகும் எதற்காக பிள்ளையே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? சோர்வடையாதே. எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ இன்னல்களுக்கிடையில் வெற்றி களம் காண்பதற்குத்தான் வந்திருக்கின்றது. பிரச்சனைகளை தாண்டி ஜெயிப்பது தானே வாழ்க்கை. நீ அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு முன்பதாகவே இப்படியாகி விடுமோ அப்படியாகி விடுமோ என்று ஒதுங்கி விடாதே.
எது வந்தாலும் எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள். ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நம் வாழ்க்கையில் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீ முன்னேற்ற பாதைக்கு அடியெடுத்து வை. வருகின்ற சோதனை எல்லாம் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை உருவாக்கி இருக்கும்போது எதற்காக நீ மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? என் தங்க பிள்ளையே, வருகின்றவர்களும் போகின்றவர்களும் உன் வாழ்க்கையை பற்றி விமர்சனங்கள் செய்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அவர்கள் அவரவர்களின் சூழ்நிலையில் இருந்து ஏதாவது ஒன்றை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். நீ எடுத்த முடிவை கூட தவறு என்று நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நீ உன் வழியை அனுபவிப்பது எனக்கு மட்டும்தானே தெரியும். நீ அந்த இடத்தில் இருந்து கொண்டு என்ன செய்து கொண்டு மீண்டு வருகின்றாய் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அத்தனை வழிகளையும் தாண்டி உனக்கான விஷயத்தில் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக பிள்ளையே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? உனக்கு இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்று நான் சொல்லிவிட்ட போதிலும் நீ யாருமே இல்லை என்று கலங்காதே. எத்தனை விஷயத்திற்கும் நடுவினிலும் இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாமல் உன் மனம் என்னும் ஒன்றில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்து கொள். நிச்சயமாக உனக்கான வெற்றியை நான் தீர்மானிப்பதாகத்தான் இருக்கப் போகிறது. சோதனையும் வேதனையும் இது நமக்கானதோ என்று நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த நிரந்தரத்தையும் தாண்டி உன்னை வழிநடத்துவது சர்வ சாதாரணமம் என்று நினைத்து விட்டாயா? இந்த தாயல்லவா உன் கரத்தை பற்றி இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உனக்கு நல்லதை நல்ல முடிவை மட்டும்தான் தருவேன். நம்ப முடியாத அதிசயத்தை நான் உனக்கு நடத்தி தந்து உன் அன்பானவருக்கு நீ யார் என்று புரிய வைக்கும் நேரம் வந்து விட்டது. அவர் உன்னிடம் என்ன சொல்ல போகிறார் தெரியுமா? நான் செய்தது தவறுதான். இந்த பிரிதலிலும் புரிதலிலும் இனி என்ன நடக்குமோ அது நன்றாக நடந்து கொண்டு இருக்கின்றது. இனி பிரிவு என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. உன் மனதை நான் புரிந்து கொண்டு விட்டேன் என்று சொல்வதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றார். தடைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டியிருக்கும் போது உன் மனதை பற்றி நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. வருகின்ற சோதனையும் வேதனையும் உனக்கானதாக மாறிவிடுமோ என்று எண்ணி விடாதே. அத்தனை விஷயத்திலும் இனி என் பிள்ளைக்கான தேவை என்னவோ அதை தான் சொல்லி கொடுப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். உன்னை வழிநடத்த யாருமே இல்லை என்று தானே யோசித்தாய். இதோ உன் அன்புக்குரியவரை உன்னை தேடி வந்து உனக்கான விஷயத்தில் உன்னை தெளிவுபடுத்தத்தான் போகிறார். இறுதி வாய்ப்பாகவே நான் உனக்குள் வந்து உனக்கான வெற்றியை தர வந்திருக்கும் போது நீ நினைத்தது தான் அப்படியே நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, வருகின்ற சோதனைகளை எல்லாம் தாண்டி இனி வருகின்ற வெற்றியை அனுபவிக்க நீ தயாராக இரு. மனதில் படும் கஷ்டத்திற்கும் மனதில் படும் கவலைக்கும் நான் உனக்கு ஏதோ ஒன்றை நிலையாக தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அதுதான் இந்த சந்தோஷ தருணம். உன் தருணம் உன்னை தேடி வந்து இருக்கும்போது நம்மை சுற்றி யாருமே இல்லை என்று நீ ஏன் கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் பட்டதை எல்லாம் இப்பொழுது நான் உனக்கு தருவதற்கு ஒவ்வொரு விஷயமாக விழிப்புணர்வோடு இரு என்று சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை எண்ணி எண்ணி பார்க்கையில் நான் எப்படி அங்கு இருக்கப் போகிறேன் என்று தெரியவில்லையோ என்று நீ உன் எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடே இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன் எதிர்காலத்தை எல்லாம் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு முதலில் முன்னேறுவதற்கான வழியை பார். பயத்தோடே வாழ்ந்து கொண்டு இருந்தால் பயம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் மிஞ்சி கொண்டு இருக்கும். அந்த பயத்தை தூர ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கான வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளையே, உனக்கான பாதை இதோ உன்னிடத்தில் வந்து சேர்ந்து விட்டது. இனி நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் உனக்கு தீர்மானித்ததாகத்தான் இருக்கும். வருகின்ற வேதனையும் சோதனையும் உனக்கானது கிடையாது. இனி எல்லா நிலையும் உனக்கு நல்லதை மட்டுமே, நம்பிக்கை தரும் வினைகளை மட்டுமே நடத்தி தர வந்திருக்கின்றேன். யார் ஒருவர் உன்னை ஒதுக்கி வைத்து விட்டார் என்று நினைத்தாயோ, யார் ஒருவர் உனக்கான பாதையில் இது இல்லை என்று நினைத்து விட்டாயோ, இதோ உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான சூழலை நான் உருவாக்கி தந்து உனக்கு அடுத்தது என்ன அடுத்தது என்ன என்று தேடலுக்கு வழிவகுக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, மனம் என்னும் விஷயத்தில் நீ அங்கு பார்ப்பதற்கெல்லாம் புலம்பிக் கொண்டும் குழம்பிக் கொண்டும் இருப்பதை என்னால் அறிய முடிகிறது. இது எல்லோருக்கும் வருவதும் இயல்புதான். ஏனென்றால் அங்கே சென்றால் சரியாகி விடுமோ, இங்கே சென்றால் சரியாகி விடுமோ என்று தானே எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். எங்கே சென்றாலும் இந்த தாய் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாள் என்பதில் என்னிடம் முழுமையாக நம்பி சரணடைந்து விடு. உன் வாழ்க்கையில் உன் நேசித்தவரை உன் கரம் பற்ற வைப்பதை தவிர எனக்கு இங்கு வேறு என்ன வேலை இருக்கப் போகிறது? நீ அன்புக்கும் பக்திக்கும் உறுதுணையாக இருக்கும்போது உன் அன்பானவர்களையும் உன் கரம் பற்ற வைப்பதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். மனமென்னும் ஒன்றில் நீ உன்னை பற்றி நிலையாக புரிந்து கொள்வதற்குத்தான், சில விஷயத்தை புரிய வைப்பதற்குத்தான் சில வேளைகளில் இறங்கியிருக்கின்றேன். வெற்றி என்னும் ஒன்றை உனக்கானதாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? கவலைப்படாதே, கண் கலங்காதே. எந்த ஒரு விஷயமாக நின்றாலும் சரி, அதில் இந்த தாய் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பேன் என்று முழுமையாக நம்பு.
வெற்றிக்காக நீ அங்கு என்னை தேடி வந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அந்த வெற்றியை தாண்டி உனக்கான நிலையை நான் உனக்கு நிரந்தரமாக்கி விடுவேனோ என்ற அச்சமும் பயமும் தான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அச்சத்தையும் பயத்தையும் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெற சூழ்நிலையை நான் உருவாக்கி விட்டேன். நடப்பதையெல்லாம் பார்த்து பயந்து கொண்டிருக்காதே. அந்த விஷயத்தில் நான் உனக்கு நல்லதொரு தீர்வைத்தான் தர வந்திருக்கின்றேன். வருகின்ற வேதனையும் சோதனையும் உனக்கானதாக மாறிவிடுமோ என்றுதானே நினைத்து நினைத்து கவலைப்பட்டாய். யார் சொன்னது? என் பிள்ளைக்கு நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு பயணத்தையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்ய போகிறேன். நல்ல எண்ணங்களையும் நல்ல கனவுகளையும் மட்டும் வளர்த்து கொண்டே இரு. அந்த கனவை நிசமாக்க வந்திருக்கும் இந்த தாயை தள்ளி விடாதே. ஓம் வராகி தாயே போற்றி.